எத்தனை அமைப்புகள் இருந்தாலும் எத்தனை தலைவர்கள் இருந்தாலும் அத்தனை பேரையும் எனக்கு பிடிக்காது. நான் திராவிட கட்சியிலோ தேசிய கட்சியிலோ இணைந்து சொம்படிப்பேன், சுவரொட்டி ஒட்டுவேன் என்று சொன்னால் அவன்தான் என்னுடைய சமூகத்தின் முதல் எதிரி. ஏன் இந்த சமூகம் இவ்வளவு பின்தங்கி இருக்கிறது என்பதை என்னுடைய பார்வையில் வைக்கிறேன். அதோட புரிதல் உங்களுக்கே விட்டுறேன். இந்தியாவினுடைய முதல் ஆளும் கட்சியாக மத்திய அரசாக இருந்த காங்கிரசின் கண்ணிலே தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களால் கண்ணில் விரவிட்டு ஆட்ட முடிந்தது. என்னுடைய தேச தலைவன் வங்கத்து சிங்கம் நேதாஜி உயிரோடு இருக்கிறார், அவரை கைது செய்ய மாட்டேன் என்கின்ற உத்தரவாதத்தை நேரு அரசாங்கம் கொடுத்தால் நாளை காலை என்னுடைய தலைவரை இந்திய மண்ணிலே நான் நிறுத்துகிறேன் என்று சொல்லி முழக்கமிட்டு நேரு ஆட்சிக்கே சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். சரி, அடுத்த காலத்துக்கு அப்படியே வருவோம். திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலாக தமிழகத்திலே ஆட்சியை பிடிக்கின்ற பொழுது ஆட்சி அதில் கூட நிறைய விமர்சனம் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஐயா மூக்கையா தேவர் அவர்கள் பதவி பிரமாணம் செய்து வைத்திருந்தார் சொல்லி ஏதோ தம்பிகள் போட்டு வந்திருப்பாங்களாட்டிருக்கு. ஆ அதில் சில அறிவாளிகள்லாம் இருப்பாங்கல்ல, ஆளுநர் தான் அது எங்களுக்கும் தெரியும் ஐயா, ஆளுநர் பதவி பிரமாணம் எங்கே செஞ்சு வைப்பார்? ஏதோ ஒரு மகால்லையோ மண்டபத்துலையோ ஒரு பொது இடத்துலையோ இல்லை மகால் ஹால் மீட்டிங்கில் பண்ணி வைப்பார். ஆனால் அதே முதல்வர் சட்டசபைக்குள்ள வரும்பொழுது எழுந்து யார் வரும்பொழுது அமரர் கல்வி தந்தை பி கே மூக்கையா தேவர் எழு வரும்போது எழுந்து முதல் வணக்கத்தை உங்களுடைய முதல்வர், ஒரே முதல்வர், முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை அவர்கள் செலுத்தி இருக்கிறார். அன்றைக்கு சபாநாயகராக இருந்தவர் பி கே மூக்கையா தேவர் அவர்கள். அப்ப இங்க காங்கிரஸ் ஆட்சியிலையும் நம்ம கோல வச்சு இருக்கிறோம், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலையும் நம்ம கோல வச்சிருக்கோம். சரிப்பா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நமக்கு ஆதரவான கட்சி, அங்க என்ன பண்ணியிருக்க போறோம் கேட்டா அங்கேயும் வரலாறு இருக்கிறது. மாண்புமிகு முன்னாள் முதல்வர் திரு எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது ஆறாம் வகுப்பு பாட புத்தகத்திலே தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றிய குறிப்பு நீக்கப்பட்டது. இந்த செய்தி அன்றைக்கு ஃபார்வர்ட் பிளாக் தலைவராக இருக்கக்கூடிய ஆண்டித்தேவர் அவர்களின் செவிகளை எட்டும் பொழுது ஆண்டித்தேவர் அவர்கள் நேரடியாக சென்று கேட்கிறார், ஐயா எம்ஜிஆர் அவர்களே, இந்த பாட புத்தகத்திலிருந்து தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய அந்த பாட குறிப்பை, புத்தக குறிப்பை நீங்கள் நீக்கிவிட்டீர்களே, இது நியாயமா? அந்த புத்தகத்தை அச்சிட்டு மீண்டும் வெளியிடுவதற்கு இணைப்புத்தாள் வையுங்கள் என்ற ஒரு கோரிக்கையை வைத்த பொழுது அன்றைய முதல்வர் திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் சொன்னது என்னவென்றால், புத்தகம் அச்சடிக்கப்பட்டு ஆகிவிட்டது, இனி ஒன்றும் செய்வதற்கில்லை, அடுத்த ஆண்டு பார்த்துக் கொள்ளலாம் ஆண்டித்தேவரே, சற்று பொறுமைகாருங்கள் என்று சொன்ன பொழுது ஆண்டித்தேவர் வெகுண்டெழுந்து சொன்னார், இந்த பாட புத்தகத்தை அச்சடிக்கின்ற ஆகின்ற செலவு அதிகமா அல்லது சென்னையிலிருந்தே தென் மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை பாலங்களையும் இடித்துவிட்டு திரும்ப கட்டுவதற்கு ஆகின்ற செலவு அதிகமா என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும் திரு எம்ஜிஆர் அவர்களே என்று சொன்னார். எம்ஜிஆர் அவர்கள் அதன் வீரியத்தை புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு உடனடியாக அந்த ஆண்டே ஒரு இதழை அடித்து அந்த விடுபட்ட பாடத்தை ஆறாம் வகுப்பு பாட புத்தகத்திலே சேர்க்கப்பட்டது, சேர்த்து வைத்தார்கள். இப்படி தேசிய கட்சிகளிலும் திராவிட கட்சிகளிலும் கோலோச்சிய ஒரு இனம் ஒற்றை சீட்டுக்காக இங்கும் அங்குமாக கிளி போல பறந்து கொண்டிருக்கின்றோம். எவன் நெல்லு போடுறேன் அவனுக்கு சீட்டு எடுப்போம்னு பார்க்கிறான். இந்த சீட்டு நல்ல சீட்டா? கீ கீ ஐயாட்ட காட்டலாமா? கீ கீ அவருக்கு சீட்டுல வீட்டுக்கு போக சொல்லு.
அதுக்கு கீ கீ அப்படின்னு கிளம்பி வந்துடும். இந்த நிலை மாற வேண்டும், இந்த சமூகம் ஏற்றம் பெற வேண்டும் என்றால் அரசியல் கருத்தரங்கங்கள், அரசியல் விழிப்புணர்வு மாநாடுகள், அரசியல் பற்றிய பேச்சுகள், திண்ணை பேச்சுகள், திண்ணை பிரச்சாரங்கள் என தொடர்ந்து நடைபெற வேண்டும். உடனே தேவமார் ஊரா கிளம்பி வேட்டியை மடிச்சு கட்டி ஒரு அப்படி இந்த க வாயில கடிச்சு சொல்லுவாப்புல, ஆமாமா நீங்க ஆயிரத்தி ஐநூறு கட்சி வச்சிருந்தீங்கன்னா நாங்க வந்து எந்த கட்சியில சேர்றது? இந்த சமூகத்தை சீர்படுத்துவதற்காக ஆயிரத்தி ஐநூறு அமைப்புகள் அல்ல, ஐயாயிரம் அமைப்புகள் கட்டுவதற்கு இந்த சேவர் சமூகத்திற்கு திராணியும் திமிரும் திம்பும் உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இங்க உட்கார்ந்துருக்கவங்களுக்கு பூரா யாரும் திமுக அண்ணா திமுக போனா பொறுப்பு தர மாட்டோம், உங்களுக்கு எல்லாம் பேச தெரியாது, வீட்டு பக்கம் போங்க, கஞ்சி எண்ணெயை துட்டு குடிச்சிட்டு பேச படுகப்பான்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்களா? எத்தனை அமைப்புகள் இருந்தாலும், எத்தனை தலைவர்கள் இருந்தாலும் அத்தனை பேரையும் எனக்கு பிடிக்காது, நான் திராவிட கட்சியிலோ தேசிய கட்சியிலோ இணைந்து சொம்படிப்பேன், சுவரொட்டி ஒட்டுவேன் என்று சொன்னால் அவன்தான் என்னுடைய சமூகத்தின் முதல் எதிரி. இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நாம் தெளிவுபடுத்த வேண்டும், முன்னோர்களுக்கும் நாம் தெளிவுபடுத்த வேண்டும். இருந்திருக்கக்கூடிய அதிகாரங்களை எல்லாம் இழந்துவிட்டு நாம் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறோம். வாளையும் வில்லையும் வைத்து நாம் போர் புரிந்த காலம் மாறி இன்றைக்கு சட்ட இயக்கம் போல் சட்டம் படி சமூகத்தை பாதுகார் என்று சொல்லுகின்ற நிலைக்கும் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஏற்கனவே ஒரு மேடைகளில் பதிவு பண்ணியிருக்கேன், நான் பேசக்கூடிய பல்வேறு மேடைகளில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்திய சுதந்திரம் எங்கள் முன்னோர்கள் ரத்தம் சிந்தி பெற்றுத்தந்த சுதந்திரம். இந்த தேசத்தினுடைய பாதுகாப்பையும் அமைதியையும் உறுதி செய்வதில் இந்திய அரசாங்கத்திற்கும் தமிழக அரசாங்கத்துக்கும் இருப்பதை விட கூடுதல் பங்கு எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் நாங்கள் பாதிக்கப்பட்ட பொழுதும் சட்டத்தை நாடுகின்ற பொழுதும் அந்த சட்டமும் இந்த சமூகமும் எங்களை தொடர்ந்து புறக்கணிக்கிறது, ஒதுக்குகிறது. இன்னும் சில காலங்களில் சொல்லுகிறேன் உறவினர்களே, சொல்லுகிறேன் தலைவர்களே, நீங்களும் சிந்தியுங்கள், உங்களுடைய சார்பு இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு சிந்திக்க தூண்டுங்கள். ஏற்கனவே இந்த சமூகம் நிகழ்காலத்தில் அரசியல் அனாதைகளாக மாறிவிட்டோம், மாற்றப்பட்டு விட்டோம். நயவஞ்சகத்தால் சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டது மாவீரன் வாளுக்கு வேலி அம்பலம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த முத்துலோ முக்குலத்தோர் சமூகமும் சூழ்ச்சியால் நயவஞ்சகத்தால் வீழ்த்தப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு வீழ்த்தியவன் ஆங்கிலேயன், இன்றைக்கு வீழ்த்தியவன் யார் என்று உங்கள் பார்வைக்கு விட்டுறேன், அது யாருன்னு தெரியும். இப்படி தொடர்ச்சியாக அரசியல் களத்திலிருந்து தேவர் சமூகத்தை துடை தெரிய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு செயல்படக்கூடிய அத்தனை பேரையும் முறியடித்து நாம் அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆயிரத்தி ஐநூறு அமைப்புகளில் இருந்தாலும் ஆயிரத்தி ஐநூறு அமைப்புகளிலும் எங்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதோ, எங்கெல்லாம் உங்கள் அருகில் தலைவர்கள் இருக்கிறார்களோ, எங்கெல்லாம் உங்கள் பகுதி சார்ந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எந்த அமைப்பு முன்னின்று வருகிறதோ, எந்த தலைவர் வருகிறார்களோ அவர்களோடு இணைந்து தோள் கொடுத்து பயணியுங்கள், தொல்லை கொடுக்காதீர்கள்.